அப்போ ஆ கேட்ட நட்சத்திரத்தை இருபத்தி
கேட்டை நட்சத்திரம்.
ஐயா இப்ப எல்லா நட்சத்திரத்திற்கும் சொல்லிடலாமாங்க ஐயா?
நாலு இல்லை, நீங்க ஃபர்ஸ்ட் இருபத்தி நாலு கெட்டியா புடிங்க. உங்களுக்கு நிலையானநட்சத்திரம் யாராவது கிடைக்கணுமில்ல. இத்தனை காலமா உங்களுக்கு இதை யோசிக்காம இருந்துக்கிறீங்கல்ல
ஆ ஆமாங்க ஐயா.
அம்மா. அந்த நிலையானநட்சத்திரம் என்னன்னு கேளுங்க. நீங்க யாராவதுக்கு வந்து ஏதாவது ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தன்னைக்கு திருநூறு ஒரு கிலோ வாங்கிட்டு போய் கையில நல்லா ஒரு ஓம்ங்கிற மாதிரி ஒரு நூற்றி எட்டு தடவை இப்படி சுத்து சுத்துன்னு சுத்தி உங்க உடம்புல இருந்து வரக்கூடிய சக்தி எல்லாம் அந்த ஜீவகாந்தம் எல்லாம் திருநூறுல போட்டு நல்லா ஒரு உங்களுடைய ஓம் நமச்சிவாயா, ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் நமச்சிவாயா இப்படி எல்லாம் சொல்லி அந்த ஒரு கிலோ திருநூறுல நல்லா பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு நல்லா இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தன்னைக்கு அதுக்கு ஒரு தேங்காவில் உடச்சி வச்சு சாமி கும்பிட்டு தீபாரதனை காமிச்சு அந்த திருநூறை எடுத்து நீங்கள் ஒரு மரப்பெட்டியில் போட்டு வச்சுட்டு ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா சாமி கும்பிட்டு அந்த திருநூறு எடுத்து நெத்தியில் பூசி விட்டு உங்கள் வாயிலிருந்து ஒரு கா வலது காதில் ஊதி விட்டீங்கன்னா அந்த குழந்தைய நீங்கள் ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போகணுங்கிற அவசியமே கிடையாது. எப்படி
சூப்பருங்க ஐயா. நன்றிங்க ஐயா. நன்றி நன்றி.
இப்போ அந்த காலத்தில் முறத்தில் போட்டு திருநூறு அப்படியே படைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
அந்த முறம் என்ன நட்சத்திரம்னு சொல்லுங்க. முறம் வந்து விசாகம், முறம் வந்து விசாகம், முறம் வந்து விசாகம். அந்த விசாக நட்சத்திரத்தன்னைக்கு அந்த முறம் வாங்கிட்டு வந்து அந்த விசாக நட்சத்திரத்தன்னைக்கு முறம் வாங்கிட்டு வந்து அந்த அந்த திருநூறை பூரா பூசி, இதுக்கு பேர் என்ன திருநூறு தெரியுங்களா? இந்த திருநூறுக்கு பேரு வைத்திய திருநூறுன்னு சொல்லுவாங்க. வைத்தியம் பார்த்தவருடைய திருநூறு. இருபத்தி நாலாவது நட்சத்திரங்களா? கேட்டை மூலம் பூரண உத்திரட திருவோண அவிட்டம் சதயம் பூரட்ட உத்திரட்ட ரேவதி aswini வாரணி கிருத்தி ரோகிணி மிருக சித்திருவார் புனர்பூசம் பூசாயில மகம் பூர உத்தர அஸ்தம் சித்திரை. ஐயா சித்திர நட்சத்திரங்க ஐயா, உங்களுக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரம் சித்திரை. இருபத்தி நாலாவது நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரமா? நீங்க
ஆமாங்க ஐயா.
பரணி நட்சத்திரத்துக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரம் கணக்கு போடுங்க. பரணி, கிருத்தி, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூர, உத்தர அஸ்தம், சித்திர, சுவாதி, விசாக, அனுச, கேட்டை, மூலம், பூராட, உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி.
பூரட்டாதி. பூரட்டாதி. பூரட்டாதி.
பூரட்டாதி நட்சத்திரம் தான் இருபத்தி நாலாவது நட்சத்திரம்.
அப்ப இருபத்தி நாலாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு ஆபீஸ் ஓபன் பண்ணாலோ, ஒரு தொழில் பண்ணாலோ, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனாலோ, இல்லை நீங்க ஏதாவது பணங்காசு ஏதாவது சேகரித்து வச்சாலோ, செய்யற தொழில் ஏதாவது லாபங்கள் வரும்னு நினைக்கிறாலோ, இதெல்லாம் நிலையா இருக்கணும்னா பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க போய் ஒரு தொழில் ஆபீஸ் ஓபன் பண்ணீங்கன்னா அது என்னைக்குமே காலத்துக்கு அழியாத சொத்தா இருக்கும். யாரெல்லாம் நிலையா நான் இருக்கிறேனுங்க, இங்கே தாங்க பத்து வருஷம் இருபது வருஷம் இருக்கேன் அப்படின்னா அது இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தினுடைய கனெக்டிவிட்டி இல்லாம இருக்க முடியாது. அப்போ பஞ்சாங்கம் படிக்கிறவங்க, பஞ்சாங்கம் புதுசா படிக்கிறவங்க, ஒரு ஜோதிடத்துல புதுசா ஜோசியத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க பஞ்சாங்கம் என்ன நட்சத்திரத்தன்னைக்கு வாங்கணும்? அப்போ இருபத்தி நாலாவது நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு பஞ்சாங்கம் வாங்கினாங்கன்னா ஆயுள் முழுவதும் அவங்க ஜோசியம் பார்த்துட்டு சாகர காலத்து வரைக்கும் ஜோசியமே வாழ்க்கையை நினைச்சிட்டு போயிடுவாங்க. இதுதான் முன்னோர்கள் பார்த்து வாங்கியிருக்காங்க. எப்படி ஆஹ் முன்னோர்கள் எப்படி வாங்கினாங்க?
சூப்பர் ஐயா.
சித்திரக்கனி ஒன்னாம் தேதி அன்னைக்கு பஞ்சாங்கம் வச்சு படைச்சு தேங்காய் உடைச்சு சாமி கும்பிட்டு பழம் பூவு எல்லாத்தையும் தானம் கொடுப்பாங்க. அப்ப இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தன்னைக்கு இருபத்தி நாலுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. அது என்ன என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். இருபத்தி ஒண்ணுக்கு சிறப்பு இருக்குதுங்கிற இருபத்தி நாலுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. என்னன்னு சொல்லுங்க. இருபத்தி நாலாவது நட்சத்திரம் aswini க்கு என்ன நட்சத்திரம் வருதுன்னு சொல்லுங்க. aswini நட்சத்திரத்துக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரம்
சதயம். சதயங்க ஐயா, சதயம்.
ஆஹ் ஏன் அப்படின்னா கேதுல ஆரம்பிச்சு ராகுல முடியுது.
சதயங்க ஐயா.
தலையும் வாழும். ராகுல சம்பாரிச்சவங்க கேதுல விட்டுருவாங்க, கேதுல சம்பாரிச்சவங்க ராகுல விட்டுருவாங்க. இது தலைவிதி. இதுதான் அத பாயிண்ட். எப்படி
அருமைங்க ஐயா, அருமை அருமை ஐயா.
இப்ப உங்களுக்கு புரியுதா?
Super super.
Rahu திசையில நான் நல்லா சம்பாரிச்சுங்கன்னு சொன்னா நான் அரை மணி நேரம் சிரிச்சா இந்த உலகத்துல அரை மணி நேரம் அழுகணுங்கிறது விதி.
புரியுதுங்க ஐயா.
ராகு திசையில சம்பாரிச்சா கேது திசையில விட்டுருவீங்க, கேது திசையில சம்பாரிச்சீங்கன்னா ராகு திசையில விட்டுருவீங்க. எப்படியும் த சா நம்ம சாப்பிட்டது கீழே வந்துதான் ஆகணும். உங்களுக்கு புரியுதா? அப்போ காலம் முற்காலம் என்னைக்குமே காலம் நம்மளோட பாலம் போது ராகு திசையில நான் சூப்பரா இருந்தேன் பாரு, அடுத்தது குரு திசை, அதுக்கு அடுத்தது குருக்கு அடுத்து சனி திசை, அதுக்கடுத்து புதன் திசை, அதுக்கடுத்து கேது திசை. இந்த அஞ்சாம் திசை வரைக்கும் ஒரு மனிதனுக்கு எல்லா யோகத்தை கொடுத்தாலும் அந்த கேது திசை வரும்போது அவருக்கு எல்லா நெருக்கடியும் கொடுத்து ஏதோ ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டு ஒரு ஃபேக்ட்ரி வாங்கி ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு ஒரு தொழில் பண்ணி கடைசியில் லாஸ் ஆகி போச்சுங்க. அஞ்சு அஞ்சு திசையில சம்பாரிச்ச காசெல்லாம் இந்த கேது ஏழு வருஷத்துக்குள்ள என்ன அழிச்சு போடுச்சுங்கன்னு நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க. அப்போ அழிஞ்சு போச்சுன்னு கேது திசையில் சொல்லும் போது அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பா கணக்கு போட்டு ராகு திசையில நீங்க நல்லா இருந்தீங்களான்னு கேளுங்க, சூப்பரா இருந்தேன்னு சொல்லுவாங்க. எப்படி
ஆமாங்க ஐயா, அருமைங்க ஐயா.
ஆ நீங்க எங்க மிஸ் ஆனீங்கிற இடத்த கண்டுபிடிங்க. நீங்க ஒண்ணும் வேண்டாம், உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை லைனா எழுதி டெய்லி இந்த நட்சத்திரத்தன்னைக்கு எனக்கு இந்த சம்பவம் எல்லாம் நடந்ததுன்னு எழுதி வைங்க. இருபத்தி ஏழு நாளைக்கு எழுதி வைங்க. அசுவனிலேருந்து எழுதி வைங்க. பரணி அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு எழுதி வைங்க. பணம் வந்தது, சண்டை போட்டேன், வீட்டுக்கு போனேன், காட்டுக்கு போனேன், எல்லாம் எழுதி வைங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு கம்பல்சரி எழுதிட்டீங்கன்னா இருபத்தி ஏழு நாளுக்கு ஆரம்பிச்சு மறுபடியும் அசுவதி நட்சத்திரத்தன்னைக்கு படிச்சு பாருங்க, நீங்க என்னெல்லாம் எழுதி வச்சீங்கன்னு. அதே சம்பவம் தான் திருப்பி நடக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும்.
சரிங்க ஐயா, தெரிஞ்சுக்கிறேங்க ஐயா.
ஆ நீங்க நட்சத்திரத்தை வந்து செக் பண்ணணும்னா கிரகங்களும் நட்சத்திரங்களும் மாறுவதில்லை, மனிதர்கள் மட்டும்தான் மாறுறாங்க. அதோட வேலையை அது கரெக்டாக அந்த டையை உங்களுக்கு கரெக்டாக சந்திராஷ்டமம் வந்தால் மட்டும் சண்டை வருதுங்க, மன உளைச்சல் வருது, என்னால் தாக்கு பிடிக்கவே முடியலைங்க, இன்னைக்கு சந்திராஷ்டமம் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் என்கிட்ட வந்து சண்டை கட்டிட்டு போனாங்கன்னு சொல்றீங்கல்ல. அப்போ சந்திராஷ்டமம்ங்கிற வரும்போது மட்டும் அந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் வந்ததுனால தானே அதை சொல்றீங்க. அப்போ எல்லா நாள் ஒரு நாள் நீங்கள் சந்திராஷ்டமம் வந்தது மட்டும் கணிச்சிங்களே, இருபத்தி ஏழு நாள் கணிச்சு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த நாளெல்லாம் உங்களுக்கு கடவுள் பலனை கொடுத்துருக்கிறாரோ அதெல்லாம் உங்களுக்கு யோகம் நீங்கள் எழுதிக்க வேண்டியதானே. உங்களுக்கு உங்களுக்கு ஒன்று தெரியுமா? aswini மக மூலம். இந்த aswini நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், திரிகோண நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது பணம் வந்துச்சுன்னா, எதிர்பார்க்காத பணம் உங்களுக்கு வந்துச்சுன்னா, aswini மகம் மூலத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல பணம் வந்தா திருப்பி aswini மகம் மூல நட்சத்திரம் வரும்போது அதே பணம் கண்டிப்பா வரும். ஒண்ணு அசுவனியில வரும், இல்ல மகத்துல வரும், இல்லைன்னா மூலத்துல வரும். இது நீங்க தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தானே. பரணி நட்சத்திரத்தன்னைக்கு சண்டை வருதுன்னா பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தன்னைக்கு ஜாக்கிரதையா இருங்க. உங்களுக்கு என்னைக்காவது புது ஊருக்கு போறீங்களான்னு பாருங்க. ஏதாவது புதுசா ஒரு ஊருக்கு போனீங்கன்னா இந்த ஊருக்கு நான் இன்னைக்கு தாங்க முத முதல்ல வரேன்னா அந்த நட்சத்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. அன்னைக்கு மட்டும் எழுதி வச்சுட்டு அந்த டேட்டா படத்தை போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கிளம்பிச்சு மறுபடியும் அந்த ஊருக்கு போனீங்கன்னா நீங்க எந்த நட்சத்திரத்துல கால் வச்சீங்களோ அந்த பூமியில அதோட திரிகோண நட்சத்திரத்திலேயே தான் நீங்க மறுபடியும் அந்த ஊருக்கு போவீங்க. அந்த மண்ணு அன்னைக்கு தான் உங்களை வரவேற்பு பண்ணி கூப்பிடும். இதை ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா சரியா இருக்கு. எப்படி
சூப்பர் ஐயா. சரிங்க ஐயா.
ஐயா ஐயா அவிட்ட நட்சத்திரத்துக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரம் மூல நட்சத்திரமா வருதுங்க ஐயா. அதே போல அவிட்ட நட்சத்திரத்துக்கு பதினைந்தாவது நட்சத்திரம் magam natchathiram வருதுங்க ஐயா.
அத
ரெண்டுமே கேதுவோட நட்சத்திரமா வருதுங்க ஐயா.
அவ்வளவுதாங்க. பூர்வ ஜென்ம பந்தமும் நிலையானதும் ஆஞ்சநேயர் தான். மீட்ல போடுங்கம்மா, மீட்ல போடுங்க.
ஐயா, யாரோ
ஆ அப்போ அப்போ உங்க ஜாதகத்துல ம் அப்போ உங்க ஜாதகத்துல இனிமேல் நீங்க இந்த விவரமெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஜோசியத்திலேயே வந்து ரொம்ப சிறப்பா இருக்கலாம் இல்லையா?
போட்ட பணத்தை எதுக்கு எதுக்கு செலவு பண்ணி மறுபடியும் போட்டுட்டு இருக்கிற?
அம்மா மீட்டில் போடுங்கம்மா ப்ளீஸ். அம்மா மீட்டில் போட்டுட்டு சண்டை போடுங்கம்மா ப்ளீஸ்மா. அதாவது அப்போ அந்த ஜாதகத்துல பூர்வ ஜென்மத்தினுடைய பந்தங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களுக்கு ஒரு ரகசியத்தை இன்னைக்கு நான் சொல்லித்தர போறேன். அதாவது பாருங்க, ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும்போது, நான் திருமண பொருத்தம் பார்க்கறதில்ல, ஒரு ஜாதகத்துல நீங்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த உறவுகளை எல்லாம் ஆதி காலத்துல முன்னோர்கள் எப்படி இதை வந்து பிரிச்சு வச்சிருக்காங்கிறத நீங்க நல்லா தெரிஞ்சுக்க போறீங்க இன்னைக்கு இந்த வீடியோவில். அதாவது திருமண பொருத்தம் பார்க்கும்போது நீங்க எல்லாமே சொல்லுங்க, சூரியனா அப்பா அதானே, சந்திரனா அம்மா, செவ்வாயினா கூட பிறந்தவர், புதன்னா தாய் மாமன், குருன்னா குழந்தை, சுக்கரனா மனைவி, சனினா சித்தப்பா, ராகுன்னா பாட்டன், கேதுன்னா பாட்டி.
ஆமாங்க ஐயா.
இது வந்து ஒரு கல்யாணம் மாப்பிள்ளை பார்க்க போகும்போது உண்மையாலுமே நிச்சயதார்த்தம் பண்ணி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றதா இருந்தா இந்த ஒன்பது பேரும் அந்த வீட்டுக்கு வருவாங்கல்ல, வருவாங்கல்லம்மா?
ஆமாங்க ஐயா. வருவாங்க. ஆமாங்க ஐயா.
சரி, இந்த ஜாதகத்துல அவங்க பெண் ஒரு பொண்ணுக்கு வந்து திருமணம் பண்ணி வைக்கும்போது சூரியன் ஒரு ஜாதகத்துல கெட்டு போயிருந்தா அப்பாவுடைய பவரை குறைச்சு போடுச்சுன்னா, இதே நீ பொண்ணு கட்டுற குடும்பத்துல சூரியன் அப்பா, திருமணத்துக்கு அப்புறம் மாமனார்.
வருவாங்க ஐயா.
இங்க சூரியன் இங்க கெட்டு போயிட்டாலே இவங்களுக்கு அப்பா மட்டும் கெடல, அங்க மாமனாரும் கெட்டு போயிட்டாரு. இங்க சந்திரன் மாமி, சந்திரனா அம்மா, அம்மாவோட பலகீனம் ஆயிருச்சுன்னா அங்க மாமியாரும் பலகீனம் ஆயிரும். இங்க செவ்வாய் சகோதரர் ஸ்தானம் கெட்டு போச்சுன்னா இங்க மச்சனும் கெட்டு போயிடுவாரு. இங்க சுக்கிரனா மனைவி, இந்த பக்கம் சுக்கிரனா அத்தை, இந்த பக்கம் சனினா சித்தப்பா, இங்க சனினா அவங்க மாப்பிள்ளையோட சித்தப்பா, இங்க ராகுன்னா அப்பாவை பெத்த பாட்டன், கேதுன்னா அப்பாவை பெத்த பாட்டி, இங்கேயும் கேதுன்னா அம்மாவை பெத்த ராகு கேது பாட்டி. இதுல எந்தெந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல கெட்டிருக்குதோ அந்த உறவு நீங்க கல்யாணம் பண்ற இடத்துலயும் அங்கதான் கெட்டிருக்கும். இதை செக் பண்ணுங்க, சரியா இருக்கும். எப்படி சார்? இப்ப எனக்கு ஜாதகத்துல எனக்கு சூரியன் சூரியன் எனக்கு லக்கணத்துக்கு ஆறுல சூரியன் மறைஞ்சிட்டாரு, இருந்தாலும் உச்சமா இருக்காரு. அப்ப சூரியன் ஆறுல மறைஞ்சிட்டா நான் பொண்ணு கட்டின வீட்டுல எனக்கு மாமனார் கொஞ்ச நாள் இருந்துட்டு அவர் ஒரு உடல் நோய் வந்து இறந்துட்டார். அப்ப எனக்கு காலாகாலத்துக்கு மாமனார் சப்போர்ட்டே இல்லை. அதுக்கு என்னோட ஜாதகத்துல சூரியன் அப்பா இல்லாதனால எனக்கு வாழ்க்கை எங்க அமையுதுன்னா எனக்கு மாமனார் பலகீனமான வீட்டுல தான் அமையுதுங்கன்னு சொல்ல வரேன். இப்ப புரிஞ்சுதா?
புரியுது ஐயா.
அப்ப சந்திரன் எனக்கு நல்ல பலமா இருந்தா என்னுடைய தாய் இங்க நல்லா இருக்காங்கன்னா அங்க மாமியாவும் நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். இதை வச்சுதான் ஒரு ஜாதகத்துல நான் கல்யாணம் பண்ற இடத்துல யார் யாரெல்லாம் பலகீனமா இருப்பாங்க, யாரெல்லாம் எனக்கு உதவியா இருப்பாங்கிறது உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் சம்பந்தி பொருத்தம் பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்குன்னு சொல்ல வரேன். இப்ப புரியுதா?
புரியுது ஐயா.
புரியுதுங்க ஐயா, புரியுதுங்க ஐயா, அருமைங்க ஐயா.
அப்பா கௌரவமா இருக்கிறாருன்னு வச்சுக்கங்க, அங்க மாமனாரும் கௌரவமா இருப்பாரு. இங்க அம்மா ஆதிக்கம் பண்ணுது, போட்டு எல்லாத்தையும் வறுத்தெடுக்குது, தாட் பூட்டுன்னு சண்டை கட்டுது, ரொம்ப விரட்டியா இருக்குது, போல்டா இருக்குது, எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருக்குதுன்னா உங்களுக்கு அங்க மாமியாவும் அங்க போட்டு எல்லாம் மிரட்டி மிரட்டி மிரட்டிட்டு இருக்கு. இங்க திருமணத்துக்கு முன் தாய் அம்மா, அங்க திருமணத்துக்கு பின் அங்க மாமியார் தான். ஏன் அப்படின்னா வாங்க மருமகனேன்னு தானே அந்த வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. அப்படின்னு என்ன, அந்த வீட்டுக்கு அந்த பொண்ணை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு மகன் மறுபடியும் அந்த வீட்டுக்கு போய் அந்த வீட்டுக்கு போய் கால் எடுத்து வைக்கிறாரு. அதனால வாங்க மருமகனேன்னு கூப்பிடுறாரு. மறுபடியும் ஒரு மகன் என் வீட்டுக்கு எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்கிறத பேர் தான் மருமகன். அதனால அந்த வீட்டுக்கும் தாய் தந்தை ஆயிட்டாருங்கன்னு சொல்ல வரேன். எப்படி உங்களுக்கு புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சுதுங்க ஐயா. சூப்பர்.
இது வந்து இதுதான் உறவு முறைகள். அப்ப நீங்க உங்க ஜாதகத்தை வச்சு இதுலயே நீங்க அத்தை வந்து எனக்கு என் ஜாதகத்துல சுக்கிரன் ஆட்சியா இருக்குது, அப்போ சுக்கிரன் ஆட்சியா இருந்தா மனைவி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்ப என்னுடைய அத்தை வழியில என்னுடைய அம்மாவோட தம்பியோட சம்சாரம் வந்து அத்தை, இவங்க எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்களோ அதே மாதிரிதான் அந்த அம்மாவும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அவங்ககிட்ட எதிர்த்து பேச முடியாது, அப்ப இவங்ககிட்ட எதிர்த்து பேச முடியாது. இந்த ரெண்டு உறவும் கரெக்டா கனெக்ட் ஆகுது. எப்படி உறவு பிரிச்சிருப்புன்னு பாருங்க. ஐயா புரியுதா உங்களுக்கு?
நன்றி.
இதெல்லாம் நீங்க ஜோசியத்துல கொண்டுட்டு போய் ஆதி காலத்துல எப்படியெல்லாம் உறவு முறைகளோட ஒன்றி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதான். அதனாலதான் உங்களுடைய லக்கணத்தை எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் பார்க்குதோ அந்த உறவுகள் வந்து கடைசி வரைக்கும் நம்மளுக்கு பகச்சே இருந்தாலும் கடைசியில சேர்ந்துக்கும், அந்த உறவு முறைகள் இருக்கும். எந்த உறவு எந்த ரா நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கும் நம்மளோட ராசிக்கும் நம்ம பிறந்த லக்கணத்துக்கும் ஒரு கிரகம் பார்க்கலைன்னா அந்த உறவுக்காரர் நம்மளுக்கு கடைசி வரைக்கும் நம்மளை பார்க்க மாட்டாங்க. எப்படி ஐயா புரியலையா?
புரியுது ஐயா, புரியுதுங்க ஐயா, அருமைங்க.
என் எந்த உறவு நம்மளுடைய பிறந்த நட்சத்திரங்கிறது நம்ம இந்த கருப்பு பையிலேருந்து வெளியில வரும்போது பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு கிரகங்கள் எந்த கிரகம் நம்மளை பார்க்குதோ அந்த கிரகம் நம்மளுக்கு கடைசி வரைக்கும் உதவி செய்யும். எந்த கிரகம் நம்மளை பார்க்கலையோ அந்த கிரகத்தோட உதவி நம்மளுக்கு கிடைக்காதுன்னா அந்த உறவு நம்மளுக்கு கிடைக்காதுன்னு சொல்லுது. எப்படி? அப்
ஐயா, இது லக்னத்தை பார்க்கறதுக்கும் நட்சத்திரத்தை பார்க்கறதுக்கும் ரெண்டுக்கும் ஒரே பொதுவான ஒண்ணுதான் ஐயா.
ஆமா, லக்கணம்ங்கிறது என்னன்னா வயிற்றுக்குள்ள இருந்து ஒரு குழந்தை வெளியில வந்து ஒரு ராசி கட்டத்துல ரெண்டு மணி நேரம் லக்கணம் உட்கார்றதுனால இந்த லக்கணம் என்பது அந்த உயிர் ஜீவனை வந்து ஒரு கிரகம் பார்த்தால் அந்த லக்கணத்துக்கு அந்த பவர். அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு கிரகம் பார்த்தா அந்த நட்சத்திர ராசிக்கு பவர். அதனால ராசியவோ நட்சத்திரத்தவோ லக்கணத்தவோ ஒரு கிரகம் கடைசி காலத்து வரைக்கும் ஜென்ம பார்வை பார்க்கலைன்னா அந்த உறவு கூட வீட்டுல போய் நம்ம உறவாட முடியாது. அந்த வீட்டுடைய உறவு நம்மளுக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காது. அந்த உறவை விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலான்னு அது சொல்லாம சொல்லுது. எப்படி?